Ruth Manorama இந்த பேரை கேட்டாலே கர்நாடக அரசியல்வாதி மத்தியிலும் பெங்களூர் தமிழர்கள் மத்தியிலும் ஒரு கெத்து எப்போதுமே இருக்கும். இன்னைக்கு பெங்களூர் மாநகரத்துக்குள்ளே அடர்த்தியாக தமிழர்கள் வாழறாங்கன்னா அதுக்கு இந்த அம்மா முன்னெடுத்த போராட்டங்கள் ஒரு காரணம். சென்னையை போலவே அந்த மண்ணின் பூர்வகுடி மக்களை முப்பது நாற்பது கிலோமீட்டர் தூரம் அப்பால தூக்கி போடணும்னு சொல்லி பெங்களூர் மாநகரத்துலேயும் ஒரு முடிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முடிவெடுத்த போது அதுக்கு எதிராக மிக கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து சட்ட போராட்டத்தின் மூலமாக பெங்களூர் மாநகரத்துக்குள்ள தமிழர்கள் வாழறதுக்கு வழிவகை செய்து கொடுத்தவங்க தான் அந்த ரூத் மனோரமா. பெங்களூரில் மட்டும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட குடிசைகளை ஒன்றிணைத்து அந்த குடிசைகளுக்கு அடிப்படை உரிமைகளை வாங்கி தந்தவங்க தான் இந்த அம்மா. ஸ்வீடன் நாட்டுடைய உயரிய விருதான இந்த ரைட் லைவ்லிவுட் விருதும் ஆல்டர்னேட் நோபல் பரிசையும் வென்று உமன்ஸ் வாய்ஸ் என்கிற அமைப்பின் மூலமாக தொடர்ச்சியாக பெங்களூரில் செயல்பட்டு வரும் ரூத் மனோரமாவை பேட்டி எடுப்பதில் பெருமை கொள்கிறோம் நாம்.
மனோரமா சமூக போராளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் துவங்கப்பட்ட இவருடைய உமன்ஸ் வாய்ஸ் அமைப்பு இந்த
Educate. Agitate. Organize.
சர்வதேச அளவில் பெண்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் ரூத் மனோரமா.
ಈಗ ಟ್ರೇಡ್ ಯೂನಿಯನ್ಸ್ಗೆ ಇರುವ ಎಲ್ಲ ರೈಟ್ಗಳು ಕೂಡ ಹೋಗ್ಬಿಡ್ತದೆ.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சென்னை மாநகரம் போன்ற மாநகரங்கள்ல அந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்களை வந்து முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தூக்கி வந்து தூரம் போட்டு அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை வந்து சிதைக்கிறாங்க. அதே போல ஒரு நிலைமை வந்து பெங்களூர்ல வந்த போது இந்த பெங்களூரின் பூர்வகுடி மக்களான ஸ்லம்ல வாழற மக்களுக்காக லட்சக்கணக்கான பெண்களை வந்து திரட்டி கொண்டு போய் அன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணி பெங்களூர்ல இருக்கிற அந்த பூர்வகுடி மக்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து தூரம் கொண்டு போய் போகக்கூடாதுன்றதுக்காக போராட்டம் பண்ணி அதை தடுத்தது வந்து கர்நாடக மாநிலத்தை வந்து அம்மா ரூத் மனோரமா அவர்கள். அவர் வந்து ஆல்டர்னேட் நோபல் பரிசு வந்து அம்மா பெற்றவங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நாற்பது வருஷம் வந்து இந்த சோசியல் ஒர்க்ல வந்து ஈடுபட்டு வராங்க. அவங்கள தான் நீங்க சந்திக்கிறோம். வாங்க அம்மா, வணக்கம்மா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா,
உங்களை முதல் முறையா சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ஆமா, இங்க வந்து இந்த ஸ்லம்முங்களாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்துறதுக்காக ஒரு நிலைமை வந்தப்போ நீங்க எந்த மாதிரி போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ராமகிருஷ்ண ஹெக்டே வந்து என்ன பண்ணாரு, அவர் பெரிய பெரிய வகுப்பை சேர்ந்தவர், பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு நல்ல சோசியலிஸ்ட் மேன் தான் அவர், ஒரு அரசியல்வாதி. ஆனா அவருக்கு ஏழை ஜனங்களுடைய பிரச்சனை புரியவே இல்லை. அந்த எம்ஜி ரோட்ல இருக்கிறதா இருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து ஸ்லம் டெல்லர்ஸ்ன்னு அவர் நினைச்சுன்னு இருக்கிறாரு. அப்படி நடந்துட்டு போகும்போது ஏய் ஆஃபீஸர்கிட்ட சொல்லி இவங்க எல்லாரையும் துரத்துக்கடான்னு சொன்னார். அவன் ஆஃபீஸர் என்ன பண்ணா, இது இல்லை சார் ஸ்லம்மு, ஸ்லம்முங்களே இருக்குன்னு சொல்லிட்டு விதவுட் எனி நோட்டீஸ் என்ன பண்ணா எல்லா ஸ்லம்முங்களையும் உடைக்க ஆரம்பிச்சான். ஜனங்க திரண்டு ஓடி வருது. நான் அப்பவே வந்து நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் சாமியும் நாங்க ஸ்லம்ல எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு உரிமைகளை கொடுங்க, அவங்களுக்கு நிலத்தை கொடுங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, அவங்க எல்லாம் நம்ம கர்நாடக மாநிலத்தை கட்டுனவங்க. ஏன்னா ரோடு போட்டவன், பில்டிங் கட்டினவன், ஹாஸ்பிட்டல் கட்டுவன், விதானசௌதாவை கட்டுனவன், கட்டிட பணியை வந்து தமிழர் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்னு சொன்னா போராட்டம். முதல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம். ஸ்டே ஆர்டர் வாங்கி எத்தனை பேர் எந்தெந்த ஊருங்களில் ப துரத்தப்பட்டாங்க. பெங்களூர் முடிஞ்சதோ மற்ற ஊர்களில் கூட துரத்த ஆரம்பிச்சாங்க. அங்கெல்லாம் போய் மக்களுக்கு இத்தனை இத்தனை ஜன கோடி லட்சக்கணக்கான மக்கள் வீடை இழந்து இருந்தப்போ நாங்க போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு Supreme Court order, no demolition unless and until அவங்களுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து பண்ண முடியும்னு. இன்னும் கூட அந்த கேஸ் முடியல, அப்படியேதான் இருக்கு, யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த பத்திரத்தை வச்சு, அதாவது வேர்டிக்டை வச்சு, ஸ்டே ஆர்டர் வச்சு எல்லாரையும் போய் அவன் வீடு கட்டிக்கடா, எங்க உங்களை துரத்துனாங்களோ அங்கங்கேயே கட்டிக்கிட்டு வீட்டை முடிஞ்ச கல்லு கட்டடம் கட்டிங்கன்னு சொல்லிட்டு பண்ணோம். அடுத்தது அவங்களுக்கு நில உரிமையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நில உரிமையை கொடுக்கணும்னு சொல்லி இன்னும் கூட போராடின்னு வரோம். ஆஹ் இந்த பட்டா கொடுத்துட்டாங்களா ரொம்ப நல்லது. ஏன்னா வேற எந்த பணிகளுக்கும் இந்த இந்த ஆளுங்களை துரத்த முடியாது. ஆகவே தொடர்ந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு வரோம். நிறைய இடங்கள்ல கவர்மெண்ட்டுடைய பணத்திலே வீடு கட்டி கொடுத்துருக்கோம். நான் பணம் கொடுத்தெல்லாம் கட்டல, அரசாங்கமே பணம் கொடுத்து வீடுகளை கட்டி இருக்குது. நிறைய மாடல் இருக்குது. அதனால இப்போ வந்து தலால் புடால் எவனும் இடிக்கிறதுல யோசிக்கிறான். ஒன்லி கோட்டாடர் இருந்தாதான் என்ன பண்றான், அவங்களை இடிக்கிறான். அவங்களுக்கு கூட ஆல்டர்னேட் இடம் கொடுக்குறான். ஏன்னா இருக்கிற மக்கள் தமிழ் மக்கள், தமிழ் மக்களில நம்ம மக்கள் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நீங்க தமிழர்ன்றதுனால அவங்க ஜாதி கீதியெல்லாம் சொல்றது இல்ல. ஆனா ஸ்லம்ல இருக்கிறோம்னா ஷெட்யூல் காஸ்ட்னு கவர்மெண்ட்டுக்கெல்லாம் தெரியும். நல்ல வசதிகள் கொடுக்கறதுல, நல்ல படிப்பகங்கள் கொடுக்கறதுல, பாதுகாப்பு கொடுக்கறதுல. ஆனா நாங்க வந்த பிறகு விமென்ஸ் வாய்ஸ் என்ற ஒரு சங்கம், கர்நாடகா கொலகேரி நிவாசிகளா சம்யுக்த சங்கடனை ஃபெடரேஷன் பண்ணி கர்நாடகா ஃபுல்லா வாய்ஸை எழுப்பியிருக்கிறோம். அங்க வேலை செய்யறவங்க கட்டிட தொழிலாளர்கள், என் கூட நிறைய கட்டிட தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த மீட்டிங் தமிழரை கூப்பிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்க்கர்ஸ் என்ற உணர்வு இருக்கணும். ஆகவே இந்த உணர்வுகள் இருந்தாதான் நம்ம உழைக்க முடியும்னு சொல்லி தொடர்ந்து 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 எவ்ரி டே ஜனங்களுக்கு அங்க விழிப்புணர்வு கொடுக்கறது, மீட்டிங் வைக்கிறது, அரசாங்கத்தோட பேசுறது, இதே வேலைதான். கட்டிட தொழிலாளர்கள் மட்டுமல்ல, வீட்டு பணி செய்கிற எல்லா மக்களும் தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் நம்ம மக்கள். அங்க ரோட்ல வியாபாரம் பண்ற ஆளுங்கெல்லாம் நம்ம மக்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக ஒரு அன்ஆர்கனைஸ் செக்டர், ஒரு யூனியன்ஸ் எல்லாம் வச்சு வேலை செஞ்சோம். இப்படி பல சங்கங்களை நிறுவி அவருடைய உரிமைகளுக்காக நாங்க வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கோம் நாற்பது வருஷமாக.
சரிம்மா, இப்ப சென்னை போன்ற நகரங்கள்லாம் வந்து அந்த மண்ணுடைய பூர்வீக மக்கள் வந்து முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தூக்கி போடுறாங்க.
உம்
அந்த மக்களுக்கு நீங்க என்ன அறிவுரை சொல்ல நினைக்கிறீங்க?
அதான்பா நம்ம தமிழ்நாட்டுல என்ன ஒண்ணு டிஎம்கே, ஒண்ணு ஏடிஎம்கே. அவங்க அதாவது நம்ம ஜனத்துக்கு அத்தை இத்தை கொடுத்து பொங்கலுக்கு நாலு கரும்பு ரெண்டு கரும்பு கொடுத்து என்ன கொஞ்சம் வெல்லத்தை கொடுத்து கொஞ்சம் சர்க்கரையை கொடுத்து அவன் ஏமாத்துறான். நம்ம ஊர்ல இங்க கொஞ்சம் அரிசி கொடுத்துட்றான், எல்லாரும் இங்க போங்கன்னு பஸ்ல கொடுத்துறான். இதெல்லாம் பார்த்தோம் இந்த பாட்டியெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏ வாங்குறத வாங்கிக்கோ, ஆனா உனக்கு முக்கியமானது வேலை வேணும், உண்மை உனக்கு முக்கியமானது உன் பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், அந்த இடம் உணுதாகணும்னு சொல்லி ஆஹ் அவங்கள தூ தூண்டி தூண்டி விட்டு அவங்க மனசை மாத்தி அவங்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்துனே இருக்கிறோம். பிரச்சனைகள் ரொம்ப. அதான் இங்க கூட அந்த பாட்டி இந்த பாட்டி, ஏ பாட்டிக்கு போங்கடா, கோயிலுக்கு போகும்போது செருப்பு அவுத்து வெளியே வச்சுட்டு போற மாதிரி அவுத்து வச்சுட்டு போ பாட்டி கூட, நீ வந்து உன்னுடைய உரிமைக்காக போராடுன்னு அதிகமாக போராடி கொண்டு வர.
நம்ம கிட்டத்தட்ட வந்து நீங்க நாற்பது வருஷமா வந்து இந்த மாதிரி வந்து சமூக சேவையில் ஈடுபட்டு வரீங்க. ஆனா கர்நாடக அரசு வந்து உங்களை அங்கீகரிக்கின்ற வருத்தம் உங்களுக்கு இருக்குதா?
எனக்கு தான் அங்கீகரிச்ச அந்த அம்பேத்கர் அவார்டு கொடுத்தான், அப்புறம் கர்நாடகா ராஜ்யோத்சவ அவார்டு கொடுத்தான், அதெல்லாம் கொடுக்குறான்.
அந்த அவார்டு மட்டும் வச்சிருக்கல, நாங்க சொல்றது வந்து எம்எல்சி எம்எல்ஏ போன்ற பொ- பொறுப்புகள் உங்களுக்கு ஏன் தரலன்னு வருத்தம்.
தேவகவுட சார் என்ன பார்ட்டியில கூப்பிட்டாரு, எம்பி சீட்டு ஒண்ணு கொடுத்தாரு சரிங்களா, கொஞ்சம் காசு கொடுத்தாரு, நீங்களே வச்சுங்க சார், யார் யார் இந்த பூத் வைக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உதவி செஞ்சார். பத்து வருஷமா நான் அங்க வேலை செஞ்சேன். ஆஹ் பத்து வருஷமா அந்த பார்ட்டியில இருக்கும்போது ஆஹ் ஏறக்குறைய அவங்க ஆளுங்கள தான் புஷ் பண்ணுவாரோ தவிர நம்மள புஷ் பண்ண மாதிரி தெரியல.
ம் ம்
படிக்காதது உதவாதது எல்லாம் பெரிய இதுக்கு போயிடும், எம்எல்சி ஆயிடும், அது ஆயிடும், இது ஆயிடும், நம்மள அப்படியே வச்சிருக்கிறாரு.
ம்
பார்த்தா இதுல இது சரியாவாது. ஒன்ஸ் அந்த பார்ட்டி பிஜேபிக்கு போனதும் பிஜேபிக்கு நம்மளுக்கு கனெக்ஷனே இல்ல, கரெக்டா? அது இந்துவாத பார்ட்டி, நம்ம சட்டத்தை மதிக்கிறவனோட தான் இருக்கணும்னு சொல்லி இப்ப சும்மா உட்கார்ந்து.
சரிம்மா, வருங்காலத்துல நீங்க வந்து வேற யாராவது முடிவு அரசியல் சார்ந்து ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரியோ இல்ல வந்து எலெக்ஷன் நிக்கிற மாதிரியான ஐடியா இருக்குதா உங்களுக்கு?
நம்ம நம்ம அரசியலா நிக்கணும்னா நமக்கு நிறைய ஆஸ்தி பாஸ்தி வேணும், நம்ம கிட்ட இல்ல. அப்போ என்னன்னா இந்த மாதிரி நாமினேஷன் is best. நம்ம நாட்டு நம்ம தலைவர்களுக்கு நாமினேட் பண்ணலாம். ரூத் மனோரமா இத்தனை வருஷங்களா இருக்கிறாங்க, அதுல தமிழ் ஜனம் கேட்கணும், தமிழ் ஜனம் சப்போர்ட் பண்ணணும். ஐயோ இவன் அந்த ஊருக்காரன், அவன் இந்த ஊருக்காரன், நான் இவ்வளவு படிச்சுக்கிறேன், நமக்குள்ள ரொம்ப பிரிவினைகளா இருக்கு. இந்த பிரிவினைகளை ஒழித்து ஒற்றுமையாயி நம்மளுக்கு ரிசர்வேஷன். இவ்வளவு தமிழர் இருக்கிறோம். இந்த எனக்கு வேணாம் வேணாம் சார் போதும், எனக்கு ஆயிடுச்சு வயசு எழுபது, எத்தனையோ மக்கள் சாமர்த்தியமான மக்கள் படித்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம்ல.
ம்
நம்முடைய நம்ம சமுதாயத்துக்கு உழைக்கிற ஆளுங்க எம்எல்சியா வரணும். இங்கே மாத்திரம் இல்ல, ஆஹ் அங்க கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கூட இருக்கணும். எல்லா நம்முடைய சமுதாயத்துக்கு வேலை செய்யற மக்கள் அங்க கூடணும். அப்பதான் நம்ம வந்து நம்முடைய உரிமைகளுக்காக பேசணும். இத மாதிரி நான் பேசின பத்திக்கலாம், அதெல்லாம் பேசினா உதவாது.
ஓகே.
ஏன்னா அதெல்லாம் ஏட்டுக்கு உதவாது. ஆஹ் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. கறிக்கு உதவுறது என்னன்னா நம்முடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த கேஜிஎஃப்க்கு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தோம், அது வந்து கேஜிஎஃபே மூடிட்டாங்க. அதுக்காக கூட ரொம்ப பாடுபட்டோம்.
ம் அதை பத்தி சொல்லுங்க.
அந்த நில அந்த அந்த சுரங்கத்தையே திருப்பியும் நம்ம எடுத்து வேலை செய்யணும். நம்ம தமிழருக்குள்ள பத்தொன்பது யூனியன் ஆயிடுச்சு, ஒரு யூனியன் இல்லை. அவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒன்னா நடக்கல, அப்படியே அது போயிடுச்சு. இப்ப அங்க இருக்கிறவெல்லாம் பெங்களூருக்கு வந்து ஆஹ் ஒரு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்க வேலை செய்யறாங்க. சரியான வேலைகள் இல்லை, தினந்தோறும் இங்க இருந்து போறாங்க, அங்க இருந்து வர்றாங்க, ஒண்ணும் சரியாக. ஆஹ் ஆகினால வந்து நம்முடைய மக்கள் வந்து ஒன்று சேரணும். அதுக்கு நீங்க தலைவர்கள் எல்லாம் கண்டிப்பா உழைக்கணும். நம்ம ஜனத்துக்கு அந்த அறிவை அறிவை மூட்டணும். நம்முடைய சமூகத்துக்கு நமக்கு உரிமை இருக்கு, நம்ம போராடலாம்னு நினைச்சாலே போதும், எல்லாம் ஒன்னா சேர்த்துருவாங்க இல்லைங்களா? ஆகவே போராட்டம் ரொம்ப முக்கியமானது. Struggle is very important. Struggle தான் நமக்கு பேசிக் ரைட்ஸை கொடுக்கும், வேற எதுவுமே கொடுக்காது.
கொடுக்க
அவனவங்க சல்யூட் அடிச்சுக்கின்னு அண்ணா அம்மா அவனு சல்யூட் அடிச்சுக்கினதெல்லாம் நடக்கவே நடக்காது. சல்யூட் அடி, நமஸ்காரம் பண்ணி மரியாதை கொடு, பட் உன் மரியாதையை கேட்டு வாங்கு. அது that is very important. நம்ம டிக்னிட்டிக்காக, நம்முடைய ரைட்ஸ்க்காக நம்ம கட்டாயம் நம்ம போராடணும். பதுங்கி பதுங்கி ஐயோயோ நம்மள அடிச்சிருவானா போலீஸ்காரன், ம் போலீஸ்காரன் எங்க பார்த்தாலும் என்ன சல்யூட் தான் அடிக்கணும். ஒரு தெரிஞ்ச போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், மா you want coffee or டீனர்? இல்ல சார், I want your கன்னு சொன்னேன். ஆ
ம்
அவரும் ஷூட் பண்றதுல கன் இருந்தா தான்டா மரியாதை எங்களுக்கு, கரெக்டா, அப்பதான் பயப்படுவீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ
இப்ப எங்க மக ஒரு ஒரு ஆர்டிகல் அதை பற்றி எழுதின்னு இருந்து, அவ்வளவு தைரியம் நம்ம ஜனத்துக்கு தைரியம் இருக்கணும், ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும். ஆஹ் ஆஹ் என்னது சொல்றாங்க, நமக்கு அந்த தைரியமும் நம்முடைய ஒற்றுமையை நம்ம இருந்தா ஏழைகள்லாம் எல்லாம் நம்ம வெல்லலாம்.
இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம் மேடம் நம்ம?
எந்த ஸ்டேஜ்லயா?
அதான் சொன்னாங்க
அதான் ஆனா சவுத்து மேல நின்னுக்கிறோம், இப்படி உழுவோம் அப்படியே உழுவோம்.
அப்படின்வாங்க.
ரொம்ப நன்றி.
அடுத்த எலெக்ஷன்ல நம்ம எல்லாரும் அந்தந்த ஊர்ல ஏய் எங்களுக்கு சீட் கொடுன்னு கேட்கணும்.
ஆ
என்ன சமூக நீதி கட்சின்றாங்க, என்ன சமூக நீதி பண்ணிட்டாங்க?
ம்
அதே வெள்ளமும் அதே கரும்பம் தான் கொடுக்குறோம், வேற ஒண்ணும் கொடுக்கல. எங்களுக்கு வேலை கொடு, கரெக்டா ஃபில்அப் பண்ணு, எங்க பிள்ளைங்களுக்கு ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கு, எங்களுக்கு படிப்பு கொடு. கேட்க வேண்டியது மேலான காரியம். என்ன சொல்றீங்கப்பா? ஆஹ் குப்பை தொட்டி இருக்கிற இடத்துல அது கிளீன் பண்றதுக்கு ஜா ஜாகா கொடு, நாலு பேர் சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது நமக்கு. அவன் வேலை செய்யறவன் செய்யறான். ஆகவே நமக்கு பதவிகள், நமக்கு பொறுப்புகள் ஒப்படைக்க வேணும்.
நம்ம போட்டோ நம்ம பூர்த்தி செய்தா போதும்.
ராஜ்யத்துல ராஜ்யத்துல என் சொத்தை குடுன்னு சமூக நீதினா அதுதான்.
ம்
ஒரே ஃபேமிலி ஆள்வதற்கு சமூக நீதி கிடையாது, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடு.
அமைப்பு சாராத மக்களை வந்து அமைப்பாக்கி கட்டிடத்தோட பண்ற மக்களை வந்து ஒன்றுபடுத்தி மிகப்பெரிய அளவுல வந்து பெங்களூர் மக்களுக்கு ரொம்ப நன்றிமா, உங்க நேரத்தை வந்து கொடுத்து.
ஆமா sir,
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
right sir, thank you.
சரிம்மா.